ஒரு வழியாக எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து நல்லா சமைச்சி வச்சாச்சு. எப்பா என்ன விலை வைக்க போகிறான் பாரு இவங்ககிட்டேருந்து பாதிக்கு பாதி வாங்கி எடுபட்ட பையன். ஏடா கூடமாக தான் போக போகிறான் பாரு அவன். அவனெல்லாம் நான் என்ன சொல்கிறது? நூறே இந்த ஊருக்கார ஏமாளிவெல்லாம் இவனை நம்புகிறாங்கன்னு 1 ரூபாய்க்கு வாங்க வேண்டியதை 10 ரூபாய்க்கு வாங்க வேண்டியதாக இருக்குது இவங்ககிட்ட. கடங்காரன் எம்மா காசுக்கு வச்சு வச்சு எல்லாரையும் நாரடிக்கிறான். எல்லார் உயிரும் போகுதே. இதுக்கு தான் நானும் இப்போ கடையை ரெடி பண்ணிட்டேன். எங்கள் வீட்டுக்காரர் வந்ததுக்கப்புறம் தான் எதுவாக இருந்தாலும் முடிவு பண்ணணும். எப்படியாவது அவர் முடிவு பண்ணுறாரோ இல்லையோ, இன்றைக்கி நானே வந்து சொந்த முடிவில் இந்த கடையை ரெடி பண்ணி அந்த அந்த பையனுக்கு கொடுக்கணும். ஏன்னா அப்போ அப்போ நம்மளும் கடத்தருக்கு போய் மீன் வாங்குறது கறி வாங்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வச்சுருந்தான்னா ஹவுஸ் ஓனர்னு உண்மை விலைக்கும் நல்ல கறி 4 கறி அள்ளி போட மாட்டான். என்னமோ நமக்கு நல்லது செஞ்சு தான் பழக்கம், யாரையும் கெடுக்கிற பழக்கம் நமக்கு கிடையாது. இருக்கட்டும் இருக்கட்டும். என்ன எத்தனை வருஷத்துக்கு எத்தனை காலத்துக்கு தான் இந்த பார்வதி புருஷன் இப்படி அலைவான். என்ன துள்ள துள்ளுறான் பாரு. போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு வந்ததால் ஓரளவுக்கு நேற்று அடங்கி இருந்தான் எடுபட்ட பையன். மூஞ்சி மொசரையும் பாரு மொசரைய. ஆளும் மண்டையும். என்ன அதுக்குன்னு ஒரு கடலுக்கு போயிருக்கான், அங்கே கூடமா குளிக்கக்கூடாது. அவனோட அழுக்கு முட்டை அப்படியே கழண்டுக்கிட்டு ஓடி விடும்னு பயம். எடுபட்ட பையன். காலையிலேருந்து பொழுதேரிக்கும் கறி வெட்டுறது, திரும்ப சாயங்காலம் தூங்க போகிறதுமாவது அந்த கறி வெட்டுற அந்த பனியனு கிணியை நல்லா துவைச்சி போட்டு போட்டு குளிச்சா என்ன எடுபட்ட பையன். என்னடி இது சுத்தமாக அம்மா நாத்தடிக்கு எப்படி தான் அந்த பார்வதி அவங்ககிட்ட குடும்பம் நடத்துகிறாள் தெரியலையே. அவனுக்கு தேவை, அவளுக்கு தேவை காசு. இந்த எடுபட்ட பையன் காசை தான் எங்கே இதில் கிடந்தாலும் நக்கி எடுத்துருவானே. அப்புறம் என்ன, அதை விட வேறு எதுவும் வேணுமா அவனுக்கு? பைத்தியக்கார பையன். என்னமோ காலையில் அவன் பண்ண கூத்து முன்ன மாரி செயலுக்கு கீழுக்கு போகாமல் இருந்திருந்தான்னா எதுவுமே அவன் வந்து கவனிச்சிருக்கவும் மாட்டான். என்னையும் பொலி போட்டிருப்பான். அந்த பாவம் அந்த மீன் பையன், மீன் கடைக்கார பையன், அவனையும் பொலி போட்டிருப்பான். இப்போ அவனுக்கு வேற எதிர்ப்பாக நாங்கள் கடை வைக்க போகிறோன்னது இன்னும் எரிச்சல் ஆகிடும் அவனுக்கு. எரிச்ச மூஞ்சியும் மொசரையும். நான் ஆனால் வச்சு தான் ஆகணும், கடை வச்சாதான் பிழைக்க முடியும். அவன் ஏதோ ஒரு கடை வச்சாலும் நான் கூட ஒரு 4 காய்கறி வச்சுக்கிட்டு உக்காந்தா, இல்லை ஒரு 4 துணியை வாங்கி வச்சுக்கிட்டு உக்காந்தா கூட என்னோடய பொழப்பு போடும். இனி இனி என் பாடும் நல்லா தான் சூப்பர். எனக்கு நல்ல நேரம் டாப்பில் போய்கிட்டு இருக்கு. இருக்கட்டும். ஆனால் இதெல்லாம் இதுகளுக்கும் ஒரு பாடமாக தான். துணி கடை வைக்க போகிறோம், துணி கடை வைக்க போகிறோம், துணி கடை வைக்க போகிறோன்னு என்னைய போட்டு நாஸ்தி கட்டி அடித்து, ஏ சாமி, என்னை என்னமோ பண்ணி பிடிச்சி இது ஒரு மூணும் சேர்ந்துக்கிட்டு. இவ இருக்கிறாளா சயா, எப்பெல்லாம் தனியாக ஏதாவது ஒன்று பண்ணலாம்னு மனசுக்குள்ளே தோணாத அளவுக்கு எப்போ பாரு அக்கா பாவம், ஆயா பாவம், ஆட்டுக்குட்டி பாவம்னுக்கிட்டு. நம்மளும் சரி என்னத்தை நம்ம கண்டோம், நம்ம வந்து எப்படியாவது நம்ம வந்து நல்லபடியாக இது கூட சேர்ந்து ஒரு தொழிலை தொடங்கி நல்லா இருப்போம் அப்படின்னு நான் நினச்சேன்ல. என்னையவே விட்டுட்டு எம்மா தைரியம் இருந்தால் அந்த சூலாயி வீட்டுக்கு போயிருப்பாங்க. போகட்டும் போகட்டும். இவங்க மட்டும் அன்னைக்கு நான் என்ன அதான் சொல்கிறேனே, எனக்கு எவ்வளவு மன கஷ்டம் இருக்குது. அன்னைக்கு என் புருஷங்காரன் அப்படி பேசிவிட்டு அடிச்சுவிட்டு போனாப்புல. சரி இனி வந்து சும்மா இருக்கக்கூடாது. பக்கத்து வீட்டுக்காரி இருக்காளே, அவ பத்துமினி இருக்காளே, பத்துமினி மருமவ, அந்த ஏகவல்லி என்ன கேள்வி கேட்டா என்னைய, அதெல்லாம் அன்னைக்கு உங்களுக்கு கண்ணுக்கு தெரியலை. வாக்கா போவோம், சூலாயிக்கிட்ட போய் சொல்லி ஒரு ரவ குங்குமமும் ரவ விபூதியும் வாங்கிக்கிட்டு வருவோம் அப்படின்னு கேட்டேன். ஏதோ என்ன சொன்னுச்சோ தெரியுமா? எல்லாத்தையும் மனசில் வச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன். மறந்துடுவேன் நான். எம்மா எண்ணம் ஏ சாமி, எம்மா எண்ணம் படிச்சதெல்லாம் இருக்குதோ அதுகளுக்குன்னா மட்டும் ஓடி இருக்குதுவா திருது புடுப்புன்னு திரு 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 திருன்னு. அப்போ நான் என்ன மட்டும் என்ன, எனக்கு மட்டும் என்ன அம்மா இதா, நான் மட்டும் நாம கீழேயா போயிட்டேன், சீப்பாக போயிட்டேனா, இல்லை மானங்கட்டு போயிட்டேனா, இதுகளுக்கு எந்த நல்லது கெட்டதும் செய்யாமலா போயிட்டேன்? இருக்கட்டும் இருக்கட்டும். எப்போவும் என்னது ஆனைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வந்து தானே ஆகும். இது இனி நான் எந்த இதுலேயும் பார்ட்னர்ஷிப்பும் போட மாட்டேன், இனி பணமும் கொடுக்க மாட்டேன், இனி ஒன்றும் கொடுக்க மாட்டேன். என் வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற திண்ணையில் அழகாக கடை கட்டி நல்ல நீட்டாக அவனுக்கு கடையை ரெடி பண்ணிட்டேன். அந்த எடுபட்ட பையன் 10 மணிக்கெலாம் வரான்னா இன்னும் ஆளையும் காணும் தேலையும் காணும் எடுபட்ட பையன். என்னமோ இன்றைக்கி வரானோ நாளைக்கு வரானோ. ஆனால் இவனை வச்சு தான் நான் ஒரு தொழில் ஆரம்பிக்கிறேன். அப்போ தானே 4 பேர் வந்து வந்து போவாங்க. திடுதுப்புன்னு கடையை ஆரம்பித்த கையோடு யாரும் இங்கே வராத, கடை இருக்குன்னு தெரியாமல் வர அந்த பக்கம் அந்த பக்கம் போயிட்டு கிடப்பாங்க அந்த பார்வதி புருஷன்கிட்டே போய் கறியை வாங்குறதுக்கு. ஆனால் என்ன இவனை மாதிரியும் ஒரு சூடு சொரணம் இல்லாமல் திரியறதுக்கு உடம்புல தெம்பு வேணும்ல. ஏ சாமி, இந்த மாரி ஆளுல நான் எங்கிட்டுமே பார்க்கலடா சாமி. என்ன அடி அடிச்சிருப்பாங்க அந்த போலீஸுக்காரன். செக்க அடி போட்டு பொழந்திருக்க மாட்டான், பொழந்து இப்போ பொசக்கட்டை பையன். அம்மாடி வாங்கிக்கிட்டு வீரம் மாரி வீராதி வீரம் மாரி காலைல எகுறான் பாரு, எகுறு எகுறுன்னு மொகரக்கட்டை. அவன் மொகரக்கட்டைக்கு அவன் மூஞ்சில நாய் கூட உச்சா போகாது. அவன் மொகரக்கட்டைக்கு அந்த பார்வதி ஒரு மூஞ்சி. பணத்துக்கு பணம்னா 10 ஆடும் போல் இருக்கு என்னமோ போ. சரி சரி இருக்கட்டும். இன்னும் இந்த ஆள் மணி 6ஆவது இன்னும் காணும். என்ன என்ன சீக்கிரமாக வரேன்னுக்கிட்டு ஆளையும் காணும் தேளையும் காணும். நானும் இங்கே இருக்கிற சோறு குழம்பு வறுவல் பொருவல் எல்லாம் செஞ்சு வச்சுட்டு கிடக்கிற படத்தெல்லாம் துடைக்கிறேன். தொடச்சி பார்த்துட்டு ரொம்ப நேரம் நிற்கிறேன், இன்னும் ஆளை காணுமே. சீக்கிரம் வர மனுஷன் இன்றைக்கி என்ன அவருக்கு பிரச்சனை?
என்ன ஒருத்தவங்க திருந்திட்டாங்க, என்னமோ சொல்கிற பேச்செல்லாம் இனி கேட்க போகிறோன்னு சொன்னவங்க இன்னைக்கு என்ன நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க? ஒன்றும் விளங்கலையே. யாரையும் நம்ப முடியாது. எங்கள் அம்மா வந்துட்டா எங்கே நான் எல்லாத்தையும் சொல்லி போடுவோன்னு பயம் பயம். இங்கறா தம்பி, தம்பி என்னடா பண்ணுற? சாப்பிட்டியா இல்லையா? ம், என்னமோ உங்கள் ஆத்தாக்காரி என்னென்னமோ விரைக வகை வகையாக சமைச்சு வச்சிருக்கிறனால என்ன உண்மைதானா? ஏப்பா இந்த பயலுக்கு என்ன காதில் விழ போகுது, பைத்தியக்கார பையன். சரி சரி இருக்கட்டும். காலையில் என்னமோ நடந்த சண்டைக்கு எங்கள் அம்மா கிட்ட போனை போட்டு மன்னிப்பு கேட்கறதுக்கு தான் போனை போட்டியே. எங்கள் அம்மா என்னை கூப்பிட்டு என்னடா சொல்லி போனை பண்ணிக்கிட்டே கிடக்குறா, எங்கள் டவரும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறாங்களே, என்னைய அப்படி போட்டு அடிச்சுட்டு உனக்கு போன் பண்ணுறதுக்கு வெக்கமா இல்லை? ஏட்டி வெக்கங்கட்ட சிரிக்கி. ஏட்டி இப்படி இருக்கிற? இனி நான் சொல்கிறத நீ கேட்கலன்னு வச்சுக்கோ, உன்னை என்ன பண்ணுவோன்னு தெரியாது பாரு. இனி பஞ்சவர்ணம் செயா லலிதா இன்னுக்கிட்டு போ, உன் காலை வெட்டி அடுப்பில் போடுறேன். எல்லாம் 4 பேரையும் ஒன்றுக்காக சேர விட்டதாக தான் இன்னைக்கு எல்லாருக்கும் பிரச்சனை. யாரும் அவங்க அவங்க புருஷனுக்கு அடங்கி ஒடுங்கி பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க. அதான் தெரியுது இப்போ திட்ட வட்டமாக. ஏட்டி உனக்கு என்ன புதுசாக ஞானோதயம்? யாரும் உனக்கு ஞானத்தை உபதேசிச்சாங்களா என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியலையே. இது எதுவும் சூழ்ச்சியா? எனக்கு ஒன்றும் விளங்கலை. என்னமோ நான் போய் குளிச்சுட்டு வாரேன். என்ன இத்தனை கேள்வி கேட்குறேன், நீ வீட்டில் செவனோன்னு செவுத்துல அடித்த சாணி ரொட்டி மாரி நிற்கிற? ஒன்றும் விளங்கலையே. உன்னை மட்டும் நம்பவே கூடாதுடி. பொல்லாத கள்ளி நீனு. உன் பேர் சுள்ளி இல்லை, இனி உன் பேர் கள்ளி. எல்லா வேலையும் பார்த்துப்புட்டு எப்படி நிற்கிறா பாரு கள்ளி செடி கணக்கில்.
என்னங்க நீங்கள் இப்படிலாம் பேசுகிறீங்க? நானே திருந்தி இனி யாரு கூடயும் சேரக்கூடாதுன்னுல இருக்கிறேன். என்ன இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுதான்? இனி கண் கண்ட தெய்வம் கணவன்னு நான் இருக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கிறேன். நீங்கள் என்னங்க இப்படியே சந்தேகப்பட்டுக்கிட்டே இருக்கிறதால தாங்க ஒன்று கூட நான் வந்து இப்படி இப்படி திருந்தாமலே இருக்கிறேன். இனி நீங்கள் என்ன சொல்கிறது? சேயா பஞ்சவர்ண அக்கா லலிதா அக்கா வீட்டுக்கெல்லாம் நான் போவேன், யாருக்கிட்டையும் பேசுவேன்னு எல்லாரோட ஃப்ரெண்டையும் நான் கட் பண்ணிட்டேன் காலையிலேயே. உங்ககிட்ட சண்டை போட்டு உங்களை திட்டி அனுப்பிச்சிட்டு நான் போனேன் பாருங்க. ஐயோ ஐயோ, அந்த அவர் இருக்கிறாரு பாருங்க, அவங்க வீட்டுக்காரரு. என்ன பண்ணி தொலைச்சிட்டு போயிட்டாரோன்னு பயம் தாங்கலை. அந்த மனுஷன் வேலைக்கு போய் நடந்தே போயிருக்கிறாரு போல இருக்கு. இந்த அக்கா அப்படியே சொன்னதுக்கு ஒசரம் என்னைய போனு போட்டு கூப்பிட்டு நான் அங்கே போகிறேன். ஆனால் இந்த அக்காலும் சயாலும் சேர்ந்துக்கிட்டு இந்த சூளாயி இருக்கிறாங்கல்ல, சூளாயி மைய மந்திரம்லாம் வைப்பாங்களே, அவங்க வீட்டுக்கு என்னை விட்டு கடாசிவிட்டு போயிட்டாங்க. நானும் உள்ளார கதவு டாப்பா போட்ட மாரி தானே, உள்ளார தட்டுறேன், வெளியில் தட்டுறேன், தோட்டத்தில் தட்டுறேன், எங்கிட்டும் திறக்கலை. அப்போ எனக்கு என்ன ஆயிருக்கும்? ஒரு வேளை நெசமாலும் இந்த மாமா நல்லா குக்கரில் போட்டு வெவிச்சு வச்சுட்டு போட்டாருன்னா யார் மேலே பழி வர்றது? நம்ம போய் கதவை தொட்டுக்கிட்டு நமக்கு ஏதாவது நம்ம நீ தாண்டி கொலை பண்ணி விட்டேன்னு சொன்னாக்கா என்ன பண்ண முடியும்? எனக்கு ஒன்றும் சொல்ல முடியல. எனக்கு வந்துச்சு பாரு ஆத்திரம். என்னதான் இருந்தாலும் மனுஷனுக்கு என்ன எப்போ வருதுன்னே தெரியாது. நம்ம போய் காக்கா உக்கார பணம் பழம் உழுந்த கதையா நம்ம மேலே தூக்கி பழியை போட்டு என்ன தூக்கி ஜெயிலில் போட்டு உள்ளே வச்சு குத்து குத்துன்னு குத்துனாங்கன்னா உங்களை என் பிள்ளையெல்லாம் யார் பார்க்கறது? எனக்கு அப்போ வந்து தான் இந்த புத்தி. இனி யார் வீட்டுக்கும் போகிறது கிடையாது, யார் பேச்சும் கேட்கறது கிடையாது. இனி யார் வந்தாலும் நீங்களே பேசி அனுப்பிக்கிங்க. அப்படியும் மீறி உக்காந்துருக்குறேன். வந்து நான் சூளாயி வீட்டுக்கு போயிட்டாண்டி, அக்கா என்னை கூப்பிட்டாங்க, நான் போயிட்டேன். நீ வீட்லையா வந்து இருக்கிற, இரு, நீ தானே போன்னு பண்ணுற அத்தனை டைமு, அதனால் எங்களுக்கு ஒரு அலட்சியம், நம்ம சொல்லி தானே கோச்சிக்க மாட்டானா என்ன அர்த்தம்? நீங்கள் ஒரு வாட்டி போன்னு உங்களுக்கு பண்ணி நீங்கள் எடுக்கலைன்னா நான் உங்களுக்கு என்ன பேச்சு பேசியிருப்பேன். 110 வாட்டி போன் பண்ணுறேன், எடுக்கவே இல்லையே. எனக்கு வந்துச்சு வேகம். இனி இவங்க கூட நம்ம சவகாசமே வைக்கக்கூடாது, தேவையில்லாத வேலை நமக்கு இது அப்படின்னு தானே நான் கிளம்பி வந்துட்டேன். ஆனால் இதெல்லாம் எனக்கு ரொம்ப மன உளைச்சலாக ஆயிடுச்சுங்க. அதான் சொல்கிறேனே, கட்டினவனே கண் கண்ட தெய்வம்னு நான் இல்லாமல் கண்டவங்க பேச்சையும் கேட்டுக்கிட்டு உங்களை நான் தப்பு தப்பு தப்பாக பேசி உங்கள் தங்கச்சி கூட சண்டை வாங்கி உங்கள் அம்மா கூட சண்டை வாங்கி எப்படி வந்து நின்று சீரழிஞ்சிட்டேன் பாருங்கள். என்னை மன்னிச்சிருங்க.
ம் ம். ஏட்டி, ஒரு நூறே இருந்தாலும் கோச்சிக்கிட்டு இப்படி பேசுவாங்களாடி? நீ தானடி என் தங்கச்சிக்கிட்ட சண்டை வாங்கின. அவங்கெல்லாம் வந்து தடுக்க தானே வந்தாங்க. அவங்க மேலே பழிய தூக்கி போடுறியே, உனக்கு நியாயம் இருக்காடி? என்னமோ உனக்கு ஒன்றுன்னா நீ எல்லாரையும் பழி வாங்குவ. சரி சரி, நான் போய் குளிச்சுட்டு வர, சாப்பாடு எடுத்து வை எனக்கு. உன்னைகிட்டலாம் நம்ம வந்து உன்னைய நம்பவே முடியாது. பாரு, இத்தனை வருஷம் ஒன்று மண்ணுமா இருந்துட்டு இன்னைக்கு தூக்கி போட்டு நீ என்ன பேச்சு பேசுற? பயங்கரமான ஆளுடி. என்னமோ அந்த கோஷ்டி கூட சேர்ந்துக்கிட்டு பேசாம இருந்து வீட்டில் உள்ள குடும்பத்தை அப்ப கவனிச்சாக்கா போதும். என்னமோ எங்க அம்மா கோயில் கோயிலா போய் சுத்துனதுக்கான பலன் இதுதான் போல் இருக்கு. என்னமோ நீ திருந்துனியே, அதை வரைக்கும் சந்தோஷம்.
ஏங்க, என்னங்க நீங்கள் அதுக்கிட்லையும் போகிறீங்க? உங்ககிட்ட இன்னொரு முக்கியமான கதை சொல்லணும்னு நினச்சிக்கிட்டே இருக்கிறேன். என்னங்க நீங்கள் இப்படியே போய்கிட்டே இருக்கிறீங்களா?
என்ன, அதுக்கிட்டலையும் மனசை மாத்திக்கிட்டியா? இனி அவங்க கூட தான் சுத்துவியா?
ஐயோ ஐயோ, இருங்கங்க, அவசரப்படாதீங்க. நான் ஒரு முக்கியமான வேலை செய்ய போகிறேன். நம்ம வீட்டில் முன்னாடி கிடக்குல திண்ணை, அந்த திண்ணையில் வாடகை விட்டு, மீன் கடை வாடகை விட்டு நல்லா சம்பாதிக்கலாம்னு நான் திட்டம் போட்டிருக்கிறேன். என்னங்க சொல்கிறீங்க?
உன்னெல்லாம் என்னதான் பண்றதுன்னு தெரியல.